அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் இரண்டு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நேற்றைக்கு பரவலாக, அதாவது எங்கேயாவது ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும், வறண்ட வானிலையாக அதிகபட்சமாக நிலவும் என்று சொல்லியிருந்த நிலையில் நேற்றைக்கு ஒரு சில இடங்களில் தூறல் துளி மற்றும் லேசான மழை அப்படின்ற மாதிரி பொழிந்திருக்கிறது. அதாவது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி. அது அந்த இந்த அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு மழைப்பொழிவு எங்கெங்கே பெய்ஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாங்களா? திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதி மூன்று சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலுமுக்கு மற்றும் திருநெல்வேலி காக்காட்சி, திருநெல்வேலி மாஞ்சோலை தலா ஒரு சென்டிமீட்டர். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும்தான் ஒரு இடங்களில் ஒரு மூன்று சென்டிமீட்டர் அளவு ஒரு சென்டிமீட்டர் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருந்திருக்கு. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேகமூட்டத்தோடு மற்றும் ஒரு வெயில் அடிக்கிறோம் அப்பப்போ அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இப்படி தான் இருந்துருச்சு நேற்று வரைக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே போல தான் அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்திருந்தோம். இரவு மழைப்பொழிவானது எதிர்பார்த்த நிலையில் இப்போ அந்த நிகழ்வானது மேற்கு சற்று இன்னும் நகர்ந்து வந்து அப்படின்ற மாதிரி அதோடைய தாக்கத்தை வந்து வெளிப்படுத்த தொடங்கி இருந்தால் சொல்லணும். நம்ம காலை அறிக்கை ஏற்கனவே சொல்லியாச்சு, ரேடார் அமைப்பில் மழைப்பொழிவானது தமிழக கரை அருகே வர தொடங்கியது அப்படின்றது காலையில் அறிக்கையில் அறிவித்திருந்தோம். அதே போல தமிழகத்தின் கரை அருகே தொட்டு விட்டது என்றதை சொல்லணும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நிலவரப்படி பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சியானது இலங்கையின் தென்கிழக்கு புறமாக மற்றும் சுமத்ரா தீவு வரை நீண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சுழற்சியாக நீண்டு வருகிறது. நமது வளிமண்டல சுழற்சியின் மீது ஏறி அரபிக்கடல் சென்ற நிகழ்வானது மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில், அதாவது இந்த நிகழ்வு தென்கிழக்காக அப்படின்ற மாதிரி நகர்ந்து வருகிறது என்று அறிவித்திருந்தோம். இதன் இரு தாக்கமானது அப்படின்ற மாதிரி இப்போ மழைப்பொழிவு வந்து பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் ஈரோடு மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி லேசான மழை அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு சூழல். மற்றும் இப்போ கடலோர மாவட்டம் தற்சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விழுப்புரம், இந்த மரக்காணம், செய்யூர் ஆகிய அந்த ஒரு இடைப்பட்ட பகுதிகளில், அப்புறம் கடலூர் மாவட்டத்தின் நெய்வேலி இடைப்பட்ட பகுதிகளில் எங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு பதிவாகிறது நம்மளால் பார்க்க முடியுது, ஒரு லேசான மழையாக அப்படின்ற மாதிரி. இப்போ இன்றைக்கான மழைப்பொழிவு அப்படின்றது நள்ளிரவுல ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரங்களில் சென்னை வரையுமே அவ்வப்போது எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்றத நம்ம அறிவித்திருக்கிறோம். ஒரு லேசான முதல் மிதமானது, அவ்வப்போது சற்று கனமழை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இப்போ இந்த நிலைப்பாட்டில் இந்த இருபத்தி ஒன்பது நள்ளிரவு தொடங்குற இந்த மழையானது முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று இது மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. அது எங்கெங்கே எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு தொடங்குற இந்த மழை லேசாக அவ்வப்போது அப்படின்ற மாதிரி கடலோரங்களில் இருக்க தொடங்கும். முப்பதாம் தேதி அப்படின்ற மாதிரி கடலோரங்களில் சற்று கனமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒரு மே மிதமாக அப்படின்ற மாதிரி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு படிப்படியாக உள் மாவட்டங்களில், அதாவது முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இது வந்து உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்ல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு வெப்ப உயர்வுக்கு பின்பு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். கண்டிப்பாக அவ்வப்போது, அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் ஓவராலாக அப்படின்ற மாதிரி பார்க்கணும் நம்ம. அங்கங்கே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாக தொடங்கும். அடுத்த நாள் முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா அதாவது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளில் இருந்து அப்படின்ற மாதிரி. இப்படி பார்த்தீங்கன்னா உள் மாவட்டத்தில் திருச்சி மாவட்டம் மற்றும் அதற்கு அப்படி அப்படியே தென் மேற்கு புறமாக அப்படின்ற மாதிரியே அந்த இது மழைப்பொழிவான பகுதிகள் பதிவாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நள்ளிரவில் அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மாலைக்கு பின் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். மற்றும் அந்த மதுரைக்கு தெற்கு புறமாக இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடும். இந்த மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் ஒப்பிடுகையில் தெற்கே வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். மழைப்பொழிவு வட மாவட்டங்கள்லையும் ஒரு அதாவது முப்பது முப்பத்தி ஒரு தேதியில் எங்கேயாவது ஒரு இடங்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்றாம் தேதி ஆனால் அந்த மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தென் கடலோரங்கள் மற்றும் டெல்டாவை ஒட்டியுள்ள தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தின் அந்த ராமேஸ்வர பகுதிகளில் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு ஒன்றாம் தேதி இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் மழைப்பொழிவு நல்ல தீவிரமாக இருக்குமா? சில பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க, வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்றது. இது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்து நம்ம கரை அருகே வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து இலங்கையின் தெற்கு புறமாக மையம் வைத்து அந்த இருகாற்று இணைவு பகுதி அவ்வப்போது எட்டி பிடிக்கும் வகையில் ஓரிரு இடங்களில் ஒரு கனமழை அப்படின்ற மாதிரி அவ்வப்போது பதிவாகக்கூடும் என்பதுதான் இது குறிப்பிடத்தக்கது. இந்த மழைப்பொழிவு இந்த நிகழ்வானது வந்து பார்த்தீங்கன்னா தென் அதாவது தென் மேற்கு மேற்கு திசையாகவே அப்படின்ற மாதிரி நகர்ந்து மாலத்தீவை ஒட்டிய பகுதிகள் அப்படின்ற மாதிரி போய் நிலவக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வானது இதனை ஒட்டியே அதாவது எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் மழைப்பொழிவு கொடுப்பதற்காக ஆயத்தமாகிற சூழ்நிலையில் இந்த நிகழ்வானது உருவாக தொடங்கிடும். ஆறு தேதி அந்த மாதிரி இதில் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் இந்த மழைப்பொழிவு எட்டு ஒன்பது பத்து இதை விட ஒரு சற்று கனமழை பொழிவு அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த நிகழ்வுக்கே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒரு தேதிகளில் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய மேற்கத்திய இடையூறு கலக்கங்கள் மற்றும் மேற்கு மேற்கிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய இந்திய தரைப்பகுதியில் வந்து அமைந்து இதனுடைய தாக்கம் வட இந்திய அதாவது வட இலங்கை வரைக்குமே அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல்லியிருந்தோம். அதன் தாக்கத்தின் காரணமாக தான் இந்த நிகழ்வு வந்து முன்னேற முடியாமல் அப்படின்ற மாதிரி தவிக்கிறது. அப்போ அதே ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி அடுத்த நிகழ்வுக்கும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் காற்றோட கிழக்கு காற்றோடைய வந்து இருகாற்று இணைவு பகுதி அப்படின்றது ஓரளவுக்கு நல்லாவே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி தெரிகிற காரணத்தால் நல்ல ஒரு மழைப்பொழிவு எட்டு ஒன்பது பத்து அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இது இது வந்து வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வரும் மணி நேரங்களில் வந்து அது வானிலை வந்து எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட நம்ம சொல்றதுக்கான காரணம் இதுதான். எப்போ வேணாலும் காரணிகள் மாறும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடத்தக்கது. இதை ஒட்டியே அடுத்த ஒரு நிகழ்வாக உருவாகிறது அப்படின்னு சொல்லணும். அப்போ இப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகும் போது இதோட காற்று பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீள்வட்ட பாதையில் போகிற சூழ்நிலை இருக்கிறதால நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்க வந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவி காற்று வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கியே அதாவது நிலநடுக்கோட்டு வழியாகவே பயணிக்கக்கூடியதாகவே சுற்றி வருகிறது. அப்படின்னும் போது அது காற்று வந்து நிலநடுக்கோட்டு பகுதியான காற்று வந்து நம்மளுடைய நிலப்பரப்பு மேலே ஒரு அதீதமாக ஏறுறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தால் ஒரு பெருமளவு மழைப்பொழிவு வந்து எதிர்பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை தற்பொழுது வரைக்கும் இல்லை அப்படின்றத சொல்லணும். எப்பொழுதுமே வானிலை வந்து மாறுதலுக்கு உட்பட்டதுங்க. அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் மழைப்பொழிவு இருக்கிறது. லேசானது முதல் மிதமானது, அவ்வப்போது கனமழை அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். தென் மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு ஒரு சிறப்பான மழையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நா நாட்களில் எந்த மாதிரியான மழைப்பொழிவு அப்படின்றத அப்பப்போ அப்டேட்ஸ் பண்ணுறோம். வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.